போட்டா அண்ணாச்சி ஓரமா விடுங்க. நம்ம இதில் நல்லாவே தெரியாது மாப்பிள்ள. நம்ம இதில் நல்லாவே தெரியாது. சீட்டு வந்து போயிட்டு வரான்டா. இந்த வாங்கிட்டா போடுறா. என்னடா ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது நம்ம செல்லு.
கடைசி வண்டி மூட்டை நிக்காங்கப்பா. ஓடியா ஓடியா, காத்திருக்க நேரம்
முதல் சீட்டா
ஏன் சொல்லுங்க
இல்லை. கொண்டா கொண்டா,
வாஞ்சல் வச்சிருக்கேன் பத்திரமா.
பத்திரம் கீழே வந்துடக்கூடாது.
அட மேல வண்டிக்கோ, பச்சை கொண்ட வரத்த கட்டிக்கோ, தாய்க்கே
இப்பதான் டீ குடி முடிச்சேன். நான் ரெடி ரெடி வரப்பா இருக்கு வரப்பா.
சார்பாக நடந்து முடிந்த பூச்சிட்டு வண்டி போட்டியில் ஒன்றரை இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு. முதலாவதாக மதையாண்டாக ஆடு சிங்கிள் வெட்டி சிங்கிள் வெட்டி முதலாவதாக, இரண்டாவது சீதாலட்சுமி புத்தூர், மூன்றாவது விவி பாலமுருகன் புரிஞ்சு, நாலாவது என் கண்ணன் வேளாங்குளம் கிரேட் ராஜா பேச்சுமுத்தாசாரி பிள்ளையார் நர்த்தா, நான்காவதாக தர்மலிங்க புது சின்னையாபுரம் கைசரி கச்சேரி தளவாய்புரம், ஐந்தாவதாக செல்ல பாண்டியன் சிவன்
போடா போடா டேய்.
அப்படி ஒட்டி வந்தீங்கன்னா மாடு முட்டிரும்ல, மாடு முட்டிருந்தா பண்ணி சும்மா பஞ்சாயத்து நான் எழுத முடியாது.
ஐயா போ ஐயா போ.
எப்படி என்ன வர சொல்லுவேனே. முதலாவதாக we we Balamurugan Pattiyur முதலாவதாக, இரண்டாவதாக மலையானை நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிப்பட்டு, மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு
முருகன் இப்ப லேசா இப்போ முருகனை லேசா ஓட்டி இருந்தாரு வச்சுக்கோ,
எம் கண்ணன் வேளாங்குளம் ஸ்ரீ கிரேட் ராஜா
மீன் எடுத்து போயிருக்கேன்.
நெஞ்சில் அடிச்சிருக்கோம், நெஞ்சில் அடிச்சிருக்கோம் கம்பு.
பிள்ளையார் பேச்சுமுத்து ஆசாரி.
பின்னாடி நாலு வண்டி
ஐந்தாவதாக தருமலிங்க புது சின்னையாபுரம்
இன்னும் வருவாங்க பக்கத்துல.
கயல்ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம் நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் இருபத்தி ஐந்து வண்டிகள்.
பையா போடா.
இரண்டாவது சுற்றில் மொத்தம் இருபத்தி ஐந்து வண்டிகள்
ஆ இதோ தனித்தனியா
ம் நீ ஆட்டம் போடா.
நடந்து கொண்டிருக்கின்றார்.
நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில்
பொட்டல் சுரேஷ் பா, பொட்டல் சுரேஷ் என்ன
முதலாவதாக பி வி பாலமுருகன் பட்டியூர் பட்டியூர் முதலாவதாக. இரண்டு இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு மதியானை நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலி பட்டியா தர்மலிங்கம் புதுச்சினி அவரும் கயல் ஸ்ரீ கச்சேரி தளவாய் புறமா.
அவ்வளோதான்.
கடுமையான போராட்டம். குருசாமி நாயக்கர் சண்முகசாமி நாயக்கர் நினைவாக
இந்த ஓரத்துலேயே போ, இந்த ஓரத்துலேயே போ, போடா.
அசோக்குமார் சுத்தினத்தம் பிரித்திஷா மகாலட்சுமி பிரித்திஷா பூசணா நடந்து கொண்டிருக்கின்றார் நடந்து கொண்டிருக்கின்றார்.
ஆ அப்படி போ.
பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக தர்மலிங்கம் சூர்யா டிராவல் புது சின்னையாபுரம் கயல் திரை கச்சேரி தளவாய்புரம் முதலாவதாக. இரண்டாவதாக மலையான நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிப்பட்டு. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சண்முகசாமி நாயக்கர் நினைவாக மகாலட்சுமி பிரித்திஷா பூச நூறா அசோக்குமார் சுத்திநத்தமா
சும்மா எதுக்கு அடி போ, அடி
பொன்னிருளப்பசாமி வி வி பாலமுருகன் பட்டியூரா. கடுமையான போராட்டம்.
அடி விடு, அடி விடு, ஏ விடு, ஆ விடு,
நடந்து கொண்டிருக்கின்ற
பூ விடு, போட்டோம். அடி ஸ்லோ பண்ண பின்னாடி எட்டு வந்துருமா? அடி பின்னாடி எட்டு வந்துருமா? ஆ அடி பாட்டு கீழே இருக்கு, கீழே இருக்கு. ரைட் போதும், அடின்னு பாட்டு மேலே ஏற்றிக்கோ. இரு இரு, இரு. ஆ ஏற்று ஏற்றல, அப்படியே போ. போட்டோம் போட்டோம்.
போ போ போ. இரு இரு. பைய போடா கொஞ்சம். ஆ போட்ட விடு. சென்ட்ரா இல்லைக்கியா? முன்னாடி போ. போட்ட விடு. உள்ள திரு. இல்லடா இல்லடா. ஏலே என்னடா மாப்பிள்ள இப்படி இருக்கியடா? போ. அதெல்லாம் அடிக்க மாட்டான். ரைட் விடு. ஐயோ திருப்பூரா இரா வண்டி வருதுடா, பைக் வருதுடா. பையப்போ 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 பையப்போ. இல்லை ஓரங்கட்டு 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 ஓரங்கட்டு. போடா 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 போடா. பையப்போ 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 பையப்போ. போ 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 போ. சென்ட்ரவி. பையப்போ பையப்போ.
எழுத்து மாடு வருது செல்லசாமி, சாமி எழுத்து மாடு வருது, எழுத்து மாடு வருது.
உயிர் போய் வந்துருக்குமா? பையப்போ.
பொட்டல் சுரேஷ் எழுத்து மாடு வருது. ஊரா புது சின்னையாபுரம் கச்சேரி தளவாய்புரமா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக we we Balamurugan Pattiyur.
போ போ போ
இரண்டாவது மூன்றாவது இடத்தை ரெண்டு மினிட் வண்டியில் ஏறு, மூணு மினிட். சிங்கிலி வட்டி மதையானை முருகனா, சக்கமால்புரம் செல்லசாமியா, பூசனூர் மொட்டை சாமியா, பொட்டல் சுரேஷா.
போ, கொஞ்சம் போ, முன்னாடி போ.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம் ஐயா. சிங்கிலி பட்டியா பட்டியூரா. பரிசு வேணாமா? உன்னால மொத்தம் உனக்கு உனக்கு அவதாரம் போடுவோம், பார்த்து பரிசு நம்ம இதா பண்ணிடுவான்.
போ போ போ. சென்ட்ரவி சென்ட்ரவி சென்ட்ரவி.
பின்னாடி நல்லா பதினஞ்சாம் பாடு வந்துகிட்டு இருக்கான்ல, நான் சாதாரண ஆளா? கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு சிங்கிலிவட்டி முருகனா சக்கமால்புரம் செல்லசாமியா, சிங்கிலிவட்டி முருகனா சக்கமால்புரம் செல்லசாமியா, பொட்டல் சுரேஷா,
ம்
பூசனூர் மொட்டை சாமியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக, கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தர்மலிங்கம் புது சின்னையாபுரம் கயல்சிறி கச்சேரி தளவாய்புரம் முதலாவதாக.
பையப்போ.
முதலில் கொடியெடுத்த அந்த டிராக்டர் நல்லா ஓரங்கட்டி போடுங்க. டிராக்டர் இந்த டிராக்டர் ஆட்டோலாம் ஓரங்கட்டி போடுங்க. டிராக்டர் ஆட்டோ இந்த கணிச்சு வண்டி முன்ன இந்த டிராக்டர் ஓரங்கட்டி போடுங்க. தம்பி தம்பி போங்க போங்க போங்க, நிறைய வண்டி வருது.
வாழை எங்கடா போறான்?
முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தர்மலிங்கம் சூர்யா டிராவல் புது சின்னியாபுரம் கயல்குடி கச்சேரி தளவாய்புரம் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடா.
நீ எதுக்கு நீ போ வட்ட போற வண்டியோ பையா போ.
போட்டி வருகின்ற சாரதி சத்தமால்புரம் செல்ல சாமி. இரண்டாவதாக அதே தூத்துக்குடி
விட்டு வருமா?
ம்
மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடா.
ஆ விட்டுரு விட்டுரு விட்டுரு.
மலையாள நினைவாக எம் ஆனந்த்
இல்லை
மூன்றாவதாக
செல்லசாமி போ. என்ன அங்கிட்டு இல்லாம இங்கிட்டு இல்லாம என்ன? பையா போ பையா
போங்க, நீங்க போங்க, வர சொல்லுவா வாங்க.
பையா போல.
தம்பி மூன்றாவதா வந்து கொண்டிருப்பது சண்முகசாமி நாயக்கர் நினைவாக திருத்திசா மகாலட்சுமி பூசனூர் முத்து சுத்தினத்தம் அனலியா. நான்காவதாக நான்காவதாக சிங்கத்தமிழன் சாயல்குடி கணபதி தேவர் வடகரை துரைசெல்வி அரசரடி. ஐந்தாவதாக
ஐயோ ரூபா
செல்வம் அரசரடி.
அதுக்கு முன்னாடி போ.
ஆறாவதாக M Kannan Velankulam the great Raja Pechimuthu Asari Pillaiyar Ratta.
ஆ
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கக்கூடிய நடந்து கொண்டிருக்கக்கூடிய பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக
ஆ ஆ திருப்ப திருப்பு
தர்மலிங்கம் சூர்யா டிராவல் சின்னையாபுரம் கயல்குடி கச்சேரி தளவாய்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி லக்கமால்புரம் செல்ல சாமி.
அங்க போய் ஒரு கொடுப்பு அவ்வளோதான்.
இரண்டாவதாக மலையாளி நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மூன்றாவதாக சண்முகசாமி நாயக்கர் நினைவாக
போறடா. அப்படியே நேரா போ. போ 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 கொஞ்சம் முன்னாடி போ. போ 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 போயிரு. இந்த ஓரத்துலேயே போயிரு.
மூன்றாவதாக நான்காவதாக சிங்கத்தமிழன் சாயல்குடி கணபதி தேவர் வடகரை துறை செல்வி அரசரடி.
அப்படியே இந்த ஓரத்துல
பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது செல்வம் அரசரடி. ரெண்டு பின்னாடி வண்டியில் ஏறு, ரெண்டு மூணாவது நாலாவது அஞ்சாவது ரெண்டு பின்னாடி வண்டியில் ஏறிக்கா, ரெண்டு பின்னாடி வண்டியில் ஏறிக்கா. முதலாவதாக தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையாபுரம் கயல்ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம்.
போ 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 போ. பைய போ பைய போ
இரண்டாவதாக மதையானை நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிபட்டி.
போ போ.
மூன்றாவதாக சண்முகசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திசா மகாலட்சுமி பூசனூர் முத்து சுத்தினாத்தா. மூன்றாவதாக நான்காவதாக செல்வம் அரசரடி. பைக் வாங்கியா, கமிட்டி வண்டியா இருந்தாலும் பரவாயில்ல, முன்னாட்டா பெருசுன்னு உங்களுக்கு பின்னாடி இருக்க பைக் வர சொல்லுங்க. வாயா வாங்க, தெருக்கு வண்டியில ரொம்ப ஓட்டுவாங்க, உங்களுக்கு தெரியாது இல்ல, வாங்க வாயா ராசா.
காதல பின்னாடி பின்னாடி.
தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவதாக எம் ஆனந்த் சிங்கிலி பாட்டிய. மூன்றாவதாக மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சண்முகசாமி நாயக்கர் நினைவாக திருச்சிசா மகாலட்சுமி பூசனூர் முத்து சுத்தினாத்தா. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது செல்வம் அரசரடி சிங்கத்தமிழன் சாயலுடைய கணபதி தேவர் வடகரை துரைச்செல்வி அரசரடி.
ஏய் அது மெடிக்கல் வாங்கணுமாடா? ரோலக்ஸு யார் வாங்கியிருக்கா? அப்படியா?
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய நடந்து கொண்டிருக்கக்கூடிய பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையாபுரம் கயல் ஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமாலபுரம் செல்லசாமி. இரண்டாவதா மதையானை நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிபட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிபட்டி மதையானை முருகன். மூன்றாவதாக செல்வம் அரசனடி ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமாலபுரம் செல்வா.
போ போ
நான்காவதாக மகாலட்சுமி பிரித்திசா பூசனூர் முத்து சுத்தினத்தா ஓட்டி வருகின்ற சாரதி பூசனூர் மொட்டை சாமி.
போடா போடா
ஐந்தாவதாக சிங்கத்தமிழன் சாயல்குடி கணபதி தேவர் வடகரை துரைச்செல்வி அரசரடி.
போ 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 போ.
முதலிடத்தை பிடிப்பதற்கு ஜக்கமாலபுரம் செல்லச்சாமியா, சிங்கிலிபட்டி மதையானை முருகனா, ஜக்கமாலபுரம் செல்வமா, பூசனூர் மொட்டை சாமியா, மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா?
முதலாவதாக வெற்றி பெற்றது
பாட்டு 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 பாட்டு. ஏய், என்னடா மாப்பிள?
ஜெயஸ்ரீ கச்சேரி தளவாய்புரம். இரண்டாவதாக வெற்றி பெற்றது மலையாள நாயகர் நினைவாக ஏமா.
எதுக்கு நான் வண்டி ஓடுறது?